வரி முறைகேடு விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட மதுரை மாநகராட்சி மேயரின் கணவர் பொன் வசந்த் இன்று மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இதனையொட்டி மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக மதுரையில் உள்ள ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அவர் அழைத்து வரப்பட்டார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நாகேந்திரன், தற்பொழுது இந்த மருத்துவ பரிசோதனைக்காக பொன் வசந்த் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீட்டா. மதுரை மாநகராட்சியில் வரி வசூல் மோசடி தொடர்பாக சுமார் இருநூறு கோடி மோசடி நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக திமுக மேயரின் கணவர் பொன் வசந்த் நேற்று சென்னையில் கைது செய்யப்பட்ட நிலையில் மதுரைக்கு காவல்துறையால் இன்று அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கு விசாரணை இந்த முறைகேடு தொடர்பாக புதிய திருப்பங்கள் அடைந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமியின் கணவர் கண்ணன் கைது செய்யப்பட்டிருந்தார். இதேபோல் சுமார் வந்து பதிமூன்று பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த மதுரை மாநகராட்சியின் மேயரின் கணவர் சென்னையில் கைது செய்யப்பட்டு இன்று நீதிமன்ற காவலுக்கு அவரை உட்படுத்துவதற்காக நீதிமன்றத்தில் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக காவல்துறையால் சென்னையிலிருந்து காவல்துறை வாகனத்தில் அழைக்கப்பட்டு தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்காக தற்போது பொன் வசந்த் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி ரூபாய் அந்த சொத்து முறை ஒரு சொத்து வரி வசூல் முறைகேடு தொடர்பாக தான் இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. பொன் வசந்த் அந்த நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதற்காக அவரை இன்று காலை மதுரை மாவட்ட நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லிருக்கிறார்கள். அதற்கு முன்னர் அவரை வந்து சென்னையிலிருந்து அழைத்து வந்து தற்போது அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்காக அவரை வந்து மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அவருக்கு அந்த அரசு மருத்துவர்கள் அந்த பரிசோதனை என்பது நடத்தி இன்னும் சற்று நேரத்தில் அவருக்கான அந்த மருத்துவ சான்றிதழை வழங்க இருக்கிறார்கள். இந்த முறைகேடு வழக்கில் நேற்று காலை மதுரை மாநகராட்சியில் பணியாற்றி இந்த முறைகேட்டில் ஈடுபட்டு பணி மாறுதலாகி தற்போது தூத்துக்குடி மாநகராட்சியில் உதவி ஆணையராக பணியாற்றி வந்த சுரேஷ்குமார் என்பவர் நேற்று காலை கைது செய்யப்பட்டிருந்தார். இதுவரை பார்த்தோம் என்றால் இந்த பொன் வசதியும் சேர்த்து மொத்தம் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டு காவல்துறை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த வரி வசூல் மோசடி தொடர்பாக ஏற்கனவே அந்த மதுரை மாநகராட்சி வரி விதிப்பு குழு அந்த தலைவர் விஜயலட்சுமியின் கணவர் திமுக பிரமுகருமான கண்ணன், அதே போன்று தூத்துக்குடி மாநகராட்சி உதவி ஆணையராக பணியாற்றி வரும் சுரேஷ்குமார், ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் ரங்கராஜன் உள்ளிட்ட ஏற்கனவே பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்ட நிலையில்தான் இந்த பொன் வசந்தும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக மதுரை மாநகராட்சியில் நிரந்தர மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் பத்தொன்பது பேரை மதுரை மாநகராட்சி நிர்வாகம் பணியிடை இடை நீக்கமும் பணி நீக்கமும் செய்திருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக மதுரை மாநகராட்சியில் மாநகராட்சியின் ஐந்து மண்டல தலைவர்கள் மற்றும் இரண்டு நிலைக்குழு தலைவர்கள் என மொத்தம் ஏழு பேரை தமிழக முதல்வர் அந்த மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் ஏழு பேர் ராஜினாமா செய்திருக்கின்றனர். மதுரை மாநகராட்சி அதிமுக மாமன்ற உறுப்பினர் எஸ் எம் டி ரவி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அந்த வழக்கு வந்து காவல்துறை விசாரணை செய்தால் உண்மை வெளிவராது எனவும் உரிய நடவடிக்கை இருக்காது எனவும் இதனால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் உத்தரவின் பேரில் மதுரை காவல் சரக டிஐஜி அபினவ்குமார் தலைமையில் இந்த சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டு இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே மதுரை மாநகர் மதுரை மாநகர் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. அவர்கள் இதுவரை கடைநிலை ஊழியர்கள், இந்த பில் கலெக்டர் மற்றும் ஒப்பந்தம் மற்றும் அந்த பணியாளர்களை மட்டும்தான் அவர்கள் வந்து விசாரணை செய்து கைது செய்திருந்தார்கள். இந்த நிலையில் மதுரை சரக டிஐஜி அவர் அபினவ்குமார் வந்த பிறகுதான் அரசியல்வாதிகளின் பக்கம் இந்த விசாரணை என்பது திரும்பி இருக்கின்றது. இந்த நிலையில் அந்த காவல்துறையால் கைது செய்யப்பட்ட மதுரை மாநகராட்சியின் வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமியின் கணவர் கண்ணன் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அவர் வந்து காவல்துறையிடம் ஒரு முக்கிய வாக்குமூலம் ஒன்றை அளித்திருந்தார். இது தொடர்பாக கூட நமது Tamil Janam தொலைக்காட்சியில் அந்த செய்தியை வந்து அவருடைய வாக்குமூலத்தை வெளியிட்டிருந்தோம். அப்போதே அவர் சொல்லியிருந்தார், இந்த முறைகேட்டில் வந்து தனக்கு தொடர்பு இருப்பதாகவும் சாதா கண்ணனாக இருந்த நான் இந்த இது போன்று பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு கட்டடங்களுக்கு முக்கிய பிரமுகர்களுக்கு இந்த வரிகளை வந்து குறைத்து கொடுத்ததன் காரணமாக வரி கண்ணனாக மாறினேன் என்று கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த முறைகேட்டில் வந்து மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்திற்கும் தொடர்பு இருப்பதாகவும் அதே போன்று திமுக மற்றும் மதிமுக மாமன்ற உறுப்பினர்களுக்கும் இதில் தொடர்பு இருப்பதாக காவல்துறையிடம் வாக்குமூலம் ஒன்றை அளித்திருந்தார். அந்த இந்த நிலையில்தான் இவர் பொன் வசந்த் வந்து தலைமறைவாக இருந்து வந்தார். இந்த தலைமறைவாக இருந்து வந்த நிலையில்தான் நேற்று நேற்று சென்னையில் வைத்து மதுரை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் அவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த அவரை வந்து கைது செய்து இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த திமுக முக்கிய புள்ளிகள் வந்து மதுரை மாநகரில் வந்து அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நீ யார் கைது செய்யப்படுவார்கள், இதில் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் பெருத்த பீதியில் அடைந்திருக்கிறார்கள். இந்த வழக்கு வந்து தற்போது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. பொன் வசந்த் இன்று காலை மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி முன் நீதிமன்ற காவலுக்காக ஆஜர்படுத்தப்பட ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார். அதற்காக தான் தற்போது மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இவரிடமும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு அந்த வாக்குமூலங்களை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் இவர் கொடுத்த வாக்குமூலத்தின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்னும் யார் யாரெல்லாம் முக்கிய புள்ளிகள் சிக்க இருக்கிறார்கள், இதில் அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா, இல்லை வேறு வேறு முக்கிய புள்ளிகளுக்கு யார் யாருக்கு தொடர்பு இருப்பது என்பது குறித்த முழு விவரங்கள் இதன் பின்னர் தான் தெரிய வரும். பிரீட்டா.
மதுரை மாநகராட்சியில் வரி முறைகேடு விவகாரத்தின் விசாரணை தீவிரமடைந்து வரக்கூடிய வேளையில் தற்பொழுது பொன்வசந்த் மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து வரப்பட்டிருக்கிறார். விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.